இந்த விலங்கு தாங்க உலகத்திலே அதிகமாக வேட்டையாடப்படுறதுன்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்திலே அதிகப்படியாக கடத்தப்படுற ஒரே ஒரு பாலூட்டி இனமாக இந்த pangolin சொல்லக்கூடிய இந்த எறும்பு தீனி தாங்க இருக்கு.
மனிதர்களுக்கு
மனிதர்களுக்கு எந்தவித தீங்கும் விளைவிக்காத இந்த விலங்கு மனிதர்களால் தான் அதிகமாக வேட்டையாடப்பட்டு கடத்தவும் படுது. அது ஏன்னு இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த எறும்பு தீனிகளை ஏன் அதிகமாக வேட்டையாடுறாங்கன்னா, பாரம்பரிய சீன மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுறதுனால இதோட தேவை அதிகமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஸ்துமா புற்றுநோய் சிகிச்சையிலையும் இந்த பேங்கோலின்கள் பயன் தருவதாக நம்புகிறாங்க. ஆனால் இதை நிரூபிக்க எந்த ஆய்வும் நடத்தப்படலைங்கிறதான் மருத்துவர்கள் சொல்கிறது. பேங்கோலினோட இறைச்சி ருசியான ஒரு உணவாக கருதப்படுறதுனால அதற்கு அதிக தேவை இருக்கிறதா கூட சொல்கிறாங்க. பல ஆசிய நாடுகளில் இதை இறைச்சிக்காகவே வேட்டையாடப்படுதான்.
இதுல 2000
2018லேருந்து 22 வரைக்கும் 4 ஆண்டில் மட்டும் இந்தியாவில் 342 சம்பவம் நடந்திருக்குங்க. இதில் 1203 பேங்கோலின்கள் சட்டவிரோதமாக கடத்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்தியாவில் சுமார் 24 மாநிலங்களையும் ஒரு யூனியன் பிரதேசத்திலையும் இந்த pangolin கடத்தல் சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த உலகத்தில் செதில்களால் பாதுகாக்கப்பட்ட ஒரு பாலூட்டி இனம் இருக்குன்னா அது இந்த pangolin மட்டும்தாங்க.
இருக்கு.
இந்த பேங்கோலின்னு சொல்லக்கூடிய இந்த எறும்பு திண்ணி உடம்பில் பார்த்தீங்கன்னா செதில்களை கொண்டிருக்கு. இந்த செதில்கள் கெரோட்டினால் ஆனதுன்னு சொல்கிறாங்க. நம்ம மனிதர்களோட நகங்களில் இந்த கெரோட்டின் பார்த்தீங்கன்னா இருக்குது. நீண்ட நாக்குகள் கொண்ட இந்த எறும்பு திண்ணிகள் எறும்புகளையும் பூச்சிகளையும் சாப்பிடுது. இந்த எறும்பு திண்ணிகள் ஆக்ரோஷமாக மனிதர்களை தடுக்கிறது இல்லை, அதனால் அதை எளிதாக வேட்டையாடிடுறாங்க. இந்த எறும்பு திண்ணியோட உடலில் இருக்கும் செதிலால் அதனை புலி போன்ற வனவிலங்குகளும் சாப்பிடாது. இதனால் மிகவும் ஒரு சிறப்பான விலங்கு தான் இது. மனிதர்களை அது துன்புறுத்தாது, கடிக்காது. ஆனால் இந்த மனுஷங்க அதை வேட்டையாடி அதற்கு ஆபத்தை உருவாக்கிட்டு வர்றாங்க. செதில்களையே தன்னோட பாதுகாப்பு கவசமாக கொண்டிருக்கிற இந்த எறும்பு திண்ணிக்கு பின்னாடி அதுவே ஒரு யமனானது தான் இதோட பரிதாபம்னு சொல்லலாம். இந்த எறும்பு திண்ணி அதன் செதில்கள் மற்றும் இறைச்சிக்காக தான் அதிகமாக வேட்டையாடப்படுற ஒரு விலங்காக இருக்குது. மருத்துவத்திலையும் இதோட மவுஸ் அதிகமாக இருக்கனால ஆசியா ஆப்பிரிக்காவில் எறும்பு திண்ணி இனங்களில் பல இன்று அழிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. இயற்கை பாதுகாப்புக்கான இந்த சர்வதேச ஒன்றியத்தின் தகவல் படி 2000லேருந்து 2019ஆம் ஆண்டுக்குள்ள சுமார் 9 லட்சம் பேங்கோலின்கள் கடத்தப்பட்டிருக்கான். இதோட மதிப்பு மட்டும் சுமார் 1.9 கோடி வரைக்கும் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த
பேங்கோலினோட நாக்கு அதோட தலையும் வாலையும் காட்டிலும் நீளமாக இருக்குமா. எறும்பை சாப்பிடும்போது எறும்போட தாக்குதல்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த பேங்கோலின்கள் தனது காதையும் மூக்கையும் வலுவான தசைகளை கொண்டு மூடிக்குமா. இந்தியாவில் இந்திய pangolin மற்றும் சீன பேங்கோலின்னு 2 இனங்கள் பார்த்தீங்கன்னா காணப்படுது. ஒரு ஆய்வின்படி ஒடிசாவில் மட்டும் அதிகப்படியாக 154 பேங்கோலின்கள் கடத்தப்பட்டிருக்கான். அதற்கு அடுத்தபடியாக அந்த மகாராஷ்டிரத்தில் 47 பேங்கோலின்கள் கடத்தப்பட்டிருக்கு. தாய்லாந்து, உகாண்டா, ஹாங்காங் ஆகிய நாடுகளில் இந்த பேங்கோலின்கள் அதிகமாக கடத்தப்படுவதாக சொல்கிறாங்க.